Rajanilai TV channel of astrology பெருமையுடன் வழங்கும் 8வது ஜோதிட கருத்தரங்கம். கிரகங்கள் 1 முதல் 12 ராசியில் நிற்கும் பலன்கள். தலைமையுரை தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள். வரவேற்புரை Rajanilai ஆசான் உயர்திரு ஏ ராஜசேகர் அவர்கள். தாந்திரிக பேரரசர் உயர்திரு மருதமலை குருஜி அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் சூரியன் நிற்கும் பலன். ஜோதிட ரத்னா திருமதி திவ்யதர்ஷினி எல்ஜி அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் சந்திரன் நிற்கும் பலன். பேலன்ஸ் தியரி ஆசிரியர் உயர்திரு சரவண சோமசுந்தரம் அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் செவ்வாய் நிற்கும் பலன். ஜோதிட செம்மல் பிரசன்ன வித்தகர் திருமதி ஐ ஆனந்தி அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் புதன் நிற்கும் பலன். நட்சத்திர நாயகன் உயர்திரு பாலமுருகன் அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் குரு நிற்கும் பலன். அஸ்ட்ரோ திருமதி அம்பாசிடர் MD Kanakambal அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் சுக்கிரன் நிற்கும் பலன். மக்கள் ஜோதிடர் உயர்திரு என் ஸ்ரீ ராஜ்குமார் அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் சனி நிற்கும் பலன். அஸ்ட்ரோ திருமதி மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் ராகு நிற்கும் பலன். பாரம்பரிய ஜோதிட ஆசிரியர் Rajanilai ஜோதிடர் உயர்திரு கே கே பசுபதி அவர்கள். தலைப்பு: மேசம் முதல் மீனம் வரை 12 ராசிகளில் கேது நிற்கும் பலன். Rajanilai TV சேனல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் மேலாளர் திரு ஏ மெய்யரசன் அவர்கள், BE CSE. நன்றியுரை செல்வி எம் மிதுலா முருகேசன் அவர்கள், BCom CA. ராஜநிலையின் கணக்காளர் செல்வி ES Kaushika அவர்கள், எம்காம். தொகுப்பாளினி செல்வி கே மலையரசி அவர்கள், MA Tamil. நாள் 27/12/2025. நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. இடம் Rajanilai TV தலைமை அலுவலகம், பவானி. நேரடி ஒளிபரப்பு Rajanilai TV, Rajanilai YouTube channel மற்றும் முகநூல் பக்கம்.